அங்கே இருக்கிறது பூராமே வெள்ளை முடி மட்டும்தான்.
இருபதே நாளில் அந்த வெள்ளை முடி பூரா கருப்பாய் காமிக்கிறேன்.
எப்படி ஆக்குவிய?
அம்மா எல்லாம் அந்த மகிழ்ச்சி ஹேர் ஆயிலை வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்காரு அவர். அவர் பெட்ரூமில் இருந்துச்சு இந்த hair ஆயில் வந்து இருபது வகையான மூலிகை சேர்ந்ததான். நேற்றே கேட்டேன் அவர்கிட்ட, இந்த வெள்ளை முடிக்கலாம் இனிமேல் hair டை அடிக்க தேவையில்லையா, மருதாணி தேவையில்லையா, இதை போட்டோம்னா இருபதே நாளில் வெள்ளை முடியை பூரா கருப்பு முடி ஆக்கிருமா. அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி பா
ஹலோ வணக்கம் சார். உங்கள் ஆயில் உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க சார். நான் இப்போ யூஸ் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா white hair எல்லாமே வந்து ஒரு hair எடுத்துகிட்டு அதில் பாதி hair பிளாக்காகவும் பாதி hair ஒயிட்டாகவும் இருக்குது. அந்த white hair எல்லாமே பிளாக், நிறைய black hair வந்துருச்சு. எனக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் ஒரு ஆயில் வந்து ஒயிட்டெல்லாம் பிளாக் ஆக்குமா அப்படின்னு சாத்தியம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சி தான் வாங்கினேன். உண்மையாலுமே சூப்பராக இருக்குது சார். நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே ரெஃபர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நிறைய பேர்கிட்ட உங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அவங்க கால் பண்ணி வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்க சார். உங்கள் ஆயிலுக்கு ரொம்ப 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 thank you sir.
Bathing பவுடரும் வச்சிருக்காரு. ரெண்டு டப்பா வச்சிருக்காரு, ஒன்று பாய்ஸுக்கு ஒன்று கேர்ள்ஸுக்கு. அது யாருக்குன்னு தெரியல, அந்த கேர்ள் யாருன்னு தெரியல. அதே மாதிரி வெளில போகிற போக்கெல்லாம் சரியில்லாமல் ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸிங்லாம் ஒரு மாதிரி பண்ணிட்டு போகிறாரு. ஆமாம்,
உங்கள் வயசுக்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்குதா? மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
ஆ, லேடிஸ் பவுடர் யாருக்கு வாங்கி வச்சிருக்கீங்க?
ஆ
அடே அது உனக்கு தாண்டி, நீ ஏன்டி கேவலப்படுத்துற என்னைய?
அப்படியா? எனக்கும் தான் ரெண்டு முடி வெள்ளை எட்டி பார்க்குது. கொண்டப்பா, இது தெரியலையே முதல்ல எனக்கு.
ம்
மரியாதை இல்லாமல் பேசாத பெரியவங்களை, மரியாதையா பேச கற்றுக்க.
ஆ ஒரே மகிழ்ச்சி தானோ.